அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்க Wisdom Wind Lalitha. எங்க வாழ்க்கையில சேலஞ்சஸ் வந்துட்டே இருக்கு, வருது வருது வந்துட்டே இருக்கு. ஆனா நம்ம அலுத்துக்கிறோம் இல்லைங்களா? எப்ப பாரு எனக்கு இப்படிதான் நடக்குது அப்படின்னு அலுத்துக்கிறோம் இல்லைங்களா? ஒன்ன புரிஞ்சுக்கணுங்க. நான் வழக்கம் போல சொல்றதுதான், நம்ம பெரியவங்க எதையுமே சொல்லி வைக்காம போகல. நம்ம தாங்க அதை வாயில படிச்சுக்கிட்டோமே தவிர மனசுல பதிய வச்சு சப்கான்சியஸ் மைண்ட்ல நம்ம பதியன் போடல. ஜஸ்ட் லைக் that வாயில சொல்லிட்டு போயிட்டே இருந்துட்டோம். என்ன தெரியுங்களா? இதனை இவன்முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். வள்ளுவரும் சொன்னாருங்க, இதை இவன் தான் செய்வான் அப்படிங்கிறத பார்த்து அந்தந்த வேலையை அவங்கவுங்க கிட்ட ஒப்படைக்கணும். எங்க சாதாரண மனுஷர் நம்ம நம்மளுக்கே இப்படி தோன்றப்ப நம்ம என்ன சொல்றோம்? நம்ம மூத்தோர்கள் தான் நம்ம தெய்வங்கள். இப்ப கலியுகத்துல இருக்கோம், ஒவ்வொரு யுகமா வந்துட்டு இருக்குது. இந்த பிரம்மகுமாரிகள் சங்கம்னு ஒரு யோகா இருக்குங்க, ராஜயோகம்னு சொல்லிட்டு. அதுல போய் பாருங்க, அவங்க சொல்லுவாங்க நம்ம தான் கடவுள். அததான் அன்பே சிவம் படத்துல வந்து கமலஹாசனும் சொன்னார், நீ தான் கடவுள், ஒவ்வொருத்தரும் கடவுள் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம இப்படி யோசிக்கிறப்ப கடவுளுங்க நம்ம தானுங்க, வள்ளுவரும் கடவுள் தாங்க. ஆண்டவனுக்கு தெரியாதாங்க யாருக்கு என்னத்தை கொடுக்கணும் அப்படின்னு. ஒரு அம்மா இருக்காங்க, நல்லா சாப்பிடுற குழந்தைக்கு ஐயோ இவன் பசி பொறுக்க மாட்டான் அப்படின்னு அந்த அவனுக்கு நாலு இட்லி வைப்பாங்க. நாலு இட்லியும் அடிச்சு விழுங்கிட்டு அந்த குழந்தை அடுத்ததுக்கு அம்மா இன்னொன்னு தரையா அப்படின்னு கேட்கும். இன்னொரு குழந்தை ரெண்டுக்கே திணறுங்க. சாப்பிட்டா அம்மா போதும்மா எனக்கு வயிறு ஃபுல்லு சாப்பிட முடியல அப்படின்னு. மேபி அவங்க ட்வின்ஸா கூட இருப்பாங்க. ஏண்டா அவன் இப்படி சாப்பிட்றான் நீ இப்படி சாப்பிடலாம் இல்லைன்னு நம்ம கேட்போம். ஆனா அந்த அந்த குழந்தையோட கெப்பாசிட்டி அவ்வளவுதான், அதுக்கு ரெண்டு இட்லி போதும். அந்த குழந்தை மாத்திரம் வீட்டுல இருக்குன்னா அம்மா ரெண்டு இட்லி செஞ்சா போதும். ஆனா இந்த குழந்தையும் வீட்டுல இருக்குன்னா அம்மா ஆறு இட்லி செய்யணும். ஒரு சப்போர்ட்டுக்கு இன்னொரு இட்லி, ஏழாவது இட்லி கூட செய்யணும். ஏன்னா சம்டைம்ஸ் இந்த குழந்தை நாலுல வயிறு ரூம்லன்னா அஞ்சாவது இட்லி குடுமானும் கேட்கும். அம்மா போதுண்டான்னு சொல்லி அனுப்புற நிலைமை இருக்கும். ஒரு பெத்த தாய் பாக்குறப்போ நம்மளை படைச்ச ஆண்டவங்க, இந்த பிரபஞ்சங்க, நம்மளுக்கு எல்லா ஒத்துழைப்பும் கொடுத்து நம்மளை வாழ வச்சிட்டு இருக்கிற இந்த பிரபஞ்சங்க நம்மளால தாங்க முடியாதது நமக்கு கொடுத்துருமா? நமக்கு வர ஒவ்வொரு கஷ்டமுமே நம்மளால தாங்க முடியிற அளவுக்கு, நம்ம கெப்பாசிட்டி இருக்கிற அளவுக்கு தாங்க இருக்கும். போய் இரும்ப போட்டு நெருப்புல சுட்டு அடி அடின்னு அடிக்கிறோம். அதை அப்படி அடிச்சாதாங்க அது வேணுங்கிற ஷேப்ல உருவாக்க முடியும். அது ஒரு மெட்டல். தங்கம் ஒரு மெட்டல் தான். கோல்ட ஒரு போட்டு நம்ம அந்த தட்டு தட்டுவோமா? சோ ஒவ்வொரு மெட்டலையும் ஒவ்வொன்னையும் பதப்படுத்துறதுக்கு பக்குவப்படுத்துறதுக்கு ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்கு இல்லைங்களா? அப்படிதாங்க பட்டை தீட்ட தீட்ட தானங்க வைரம் ஜொலிக்கும். வெறும் கரித்துண்டு தானே வைரமா மாறி அதை பட்டை தீட்டுறோம். பட்டை தீட்ட தீட்ட தானே வைரம் ஜொலிக்கும். நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வைரங்கள் தாங்க. அதை பட்டை தீட்டுறதுக்காக நமக்கு அந்த அனுபவத்தை கொடுத்து நம்மளை ஷேப் பண்ண வைக்கிறதுக்காக தாங்க நமக்கு சேலஞ்சஸ வாழ்க்கை தருது.
அந்த ஒரு தைரியத்தோட அந்த சேலஞ்சஸை நம்ம ஃபேஸ் பண்ணணும்னா அதனால நம்மளை ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. நம்மளோட வெற்றியையும் நம்மளோட உயரத்தையும் யாராலையுமே தடுக்க முடியாது. இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுல இருக்கிற அர்த்தம் உங்களுக்கு புரியும். புரியலைன்னா எனக்கு கமெண்ட்ஸ்ல போடுங்க உங்க சந்தேகம் என்ன அப்படிங்கிறத. இதை பத்தி விவரமா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில ஒன் அண்ட் ஒன் கால்ல கூட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண நான் ரெடி. அடுத்தடுத்து பேசுவோம். வாழ்க வளமுடன்.